Cinecolours நேயர்களுக்கு வணக்கம். ரெண்டு கிளைமேக்ஸ் இருக்கு. முதலாவது கிளைமேக்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ரிலீஸ் பண்ணிக்கே அதே வாய்ப்போட ஐஸ்வர்யா ராயிட்ட போய் கே எஸ் ரவிக்குமாரும் ரஜினியும் போய் கதைக்கணும். இந்த நீலாம்பரி கேரக்டர் எவ்வளவு வலுவான ஒரு உறுதியான கேரக்டர். ரஜினி வந்து சட்ட கிளிகிற மாதிரி ஒரு ஃபைட் சீன் ஒன்று நடக்கும். பத்திரிகைக்காரெல்லாம் எழுதிட்டாங்க. அப்போ ஒரு இந்தியா தாண்டி உலகம் பூராவே padayappa படத்துக்கு அவ்வளவு வெயிட்டிங். வேர்ல்டு வைடா சோசியல் மீடியாவிலேயே ட்ரெண்டிங்கில் இப்போ போகிற விஷயம் padayappa padayappa padayappa. என்னடா அவன் padayappa padayappaன்னு சொல்றானே, ஒருவேளை அவனுக்கும் padayappa ஃபீவர் வந்துருத்தோன்னு சொல்லி நீங்க யோசிப்பீங்க. இந்த padayappa படம் வந்து இப்போ இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு திருப்ப ரீரிலீஸ் பண்ணப்பட்டிருக்குது. இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பிறகும் தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டுல எப்படி வெளி வெளியாயிருந்ததோ அதே வாய்ப்பிலேயே இப்பயும் வந்து ரிலீஸ் ஆயிருக்கிறது வந்து உண்மையிலேயே ஒரு வியக்கத்தக்க விஷயம். அதே மாதிரி இது இருபத்தஞ்சு வருஷம் மட்டும் இல்லை, நூறு ஆண்டு இருநூறு ஆண்டு கழிச்சு ரிலீஸ் பண்ணினாலும் இதே வாய்ப்புல தான் படம் இருக்கும். அதே பாக்ஸ் ஆஃபீஸ் எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்குமன்றதுல எந்தவித எந்தவித மாற்று கருத்துக்கும் இடம் இல்லை. ஆமா காய்ஸ், இப்போ எல்லாமே padayappa தான். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி, அதாவது தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு padayappa படம் உலக அளவில் வெகு விமரிசையாக ரிலீஸ் ஆகுது. இந்த படத்தை பற்றி நான் பார்த்தோம்னா super star Rajinikanth super star ரஜினிகாந்தை பற்றி தெரியும் உங்களுக்கு. அவர் இப்போ ஐம்பதாவது ஆண்டுல கால்தத்தை சினிமாவில் பதிச்சிருக்கிறார். அவர் தொண்ணூறுகளில் உச்சத்தில் இருந்த ஒரு நடிகர். அப்பேக்க அவருக்கு அவருக்கு ஏற்ற மாதிரி ஒரு டைரக்டரை வந்து களமிறக்கினார். அதாவது வந்து K S Ravikumar. K S ரவிக்குமாரை பொறுத்த வரைக்கும் அவருடைய ஸ்க்ரீன் பிளே வந்து ஒரு கமர்ஷியல் பேட்டர்னில் போகும். அது வந்து எல்லாருமே வெகு வெகு விரைவாக வந்து ஒரு கவரக்கூடிய ஸ்க்ரீன் பிளே. அதோட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சாம் ஆண்டு முத்து படம் ரிலீஸ் ஆகிருந்தது. அந்த முத்து படத்தை பார்க்க அதில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தும் கே எஸ் ரவிக்குமாரும் முதல் முறையாக இணையினம். அதிலே மியூசிக்கை பார்த்தோம்டா அங்கேயும் ஏஆர் ரஹ்மான், இங்கேயும் ஏஆர் ரஹ்மான். ஓகே, இப்போ நான் படத்தை பற்றி பார்த்தோம்டா படத்தின் மூலக்கதை வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் மூலக்கதை. அதை வச்சு தான் கே எஸ் ரவிக்குமார் ஸ்க்ரீன் பிளேயையும் கதையையும் டெவலப் பண்ணுறார். அப்படியே நாங்கள் இந்தியாவில் மியூசிக்கு வந்தோம்டா மியூசிக் வந்து ஏஆர் ரஹ்மான், சினிமோட்டோகிராஃபி வந்து ரமேஷ்குமார் செய்திருக்கிறார். அதே மாதிரி வைரமுத்து வந்து இந்த படத்துக்கான பாடல்கள் எழுதியிருக்கிறார். ஓகே, இந்த படத்தின் படம் வந்து ரிலீஸ் ஆகும் முதலே இந்த படம் வந்து ஒரு வசூல் சாதனையை நிலைநாட்டிருக்கேன்னு சொல்லலாம். அதாவது உலகளவில் ஏழு லட்சம் ஆடியோ கெசட்ஸுக்கள் வெளியாகி விற் விற்கப்பட்டதுன்னு சொல்லி சினிமா வட்டாரத்திலிருந்து சொல்லியிருக்கணும். அதாவது ஏழு லட்சம் கெசட்ன்றதை சொல்லி, அதாவது ஏழு லட்சம் கெசட்ன்றது வந்து சும்மா கதை இல்லை. அந்த காலம் சோசியல் மீடியாவே இல்லாத காலம். அப்போவே ஏழு லட்சம் கெசட்ஸு கிட்ட இந்த padayappa படத்தின் இசையில வந்து வெளியாயிருக்கு. இந்த படத்துக்கு வந்து ரஜினிகாந்த் வந்து ஒரு ரெண்டு வருஷமா வெயிட் பண்ணாருன்னு சொல்லி கே எஸ் ரவிக்குமார் ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்கார். அதாவது ரஜினிக்கு ரஜினிகாந்துக்கு ரஜினிக்கு வந்து இதுக்கு முதல் அருணாச்சலம் என்ற ஒரு படம் ரிலீஸ் ஆகுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு. அந்த படம் சுந்தர் சிங் இயக்கத்துல வெளியாயிருந்தது. அந்த படம் ரஜினிகாந்த் எதிர்பார்த்த அளவுக்கு ஓடல. ஏன்னா அதுக்கு முதல் பாட்ஷா முத்து என்ற ரெண்டு பிளாக் பஸ்டர் மூவி வந்து வெளியாகி பாக்ஸ் ஆஃபீஸ்லேயும் ஒரு பட்டையை கிளப்பின படங்கள். ஆனால் இந்த அருணாச்சலம் படத்தை பார்த்தோம்னா அது ஒரு சூப்பர் ஹிட் ரேஞ்சிலான் இருந்தது. வசூலும் வந்து ஒரு பெருசாக போகாத படம். அப்போ ரஜினிகாந்த் வந்து கொஞ்சம் டென்ஷன் ஆகி குழம்பி அதுக்கடுத்த படமாக தான் இதுக்கு வந்து padayappa படத்தை சூஸ் பண்ணுறாரு. padayappa படத்தை என்னென்னு சூஸ் பண்ணுறாருண்டா, கல்கின்ற பொன்னியின் செல்வன் இருக்குதானே, அந்த கல்கின்ற பொன்னியின் செல்வன்ல இருக்கிற நந்தினி கேரக்டர், நந்தினி கேரக்டரை வச்சு தான் மெயினாக படத்தை நகர்த்தணும்ன்றது அவற்றை ஐடியாவாக இருந்தது. இப்போ அந்த கேரக்டரை பொறுத்த வரைக்கும் ஒரு கம்பீரம், துணிச்சல், ஒரு ஆணவமான கேரக்டர் தான் அந்த கேரக்டர். அப்போ என்ன செய்யணும்டா, அந்த கேரக்டருக்கு யாரை போடலாம் போடலாம்னு சொல்லி குழம்பிக்கிட்டு தெரியும். அப்பேக்க ரஜினிக்கு வந்து முதலாவது அவர் தேர்வு வருது. அப்போ பொறி தட்டுது, நாங்கள் ஐஸ்வர்யா ராயை போடலாம் தானேன்னு சொல்லி. அப்போ ஐஸ்வர்யா ராயிட்ட போய் கே எஸ் ரவிக்குமாரும் ரஜினியும் போய் கதைக்கணும். அப்போ ஐஸ்வர்யா ராய் கொஞ்சம் பிஸி ஷெடியூலாக இருந்தபடியாக இந்த படத்தால் படத்தில் வார நடிக்க முடியாமல் போயிட்டுது. அப்போ ரஜினி சொல்கிறார், என்ன செய்யறது, ஐஸ்வர்யா ராயை போட்டிருந்தா நல்லா இருந்திருக்கும்னு சொல்லி சொல்ல ரவிக்குமார் சொல்கிறார், இப்போ தண்டை சஜெக்ஷன் வந்து ஒன்று இருக்குது, ஆனால் அது உங்களுக்கு பிடிக்குமா பிடிக்கலன்னு சொல்லி தெரியலன்னு சொல்லி சொல்கிறார். அப்போ ரஜினி ஆ அப்படியா என்ன சொல்லுங்கன்னு சொல்லி கேட்க, அது வந்து ரம்யா கிருஷ்ணன் சொல்லி சொல்கிறார். அப்போ ரஜினியும் ஜோதிச்சுட்டு ரம்யா கிருஷ்ணனா செட் ஆகுமா அப்படின்னு சொல்லி கேட்குறேன். கடைசியாக நாங்கள் படிக்காத படத்தில் ஒர்க் பண்ணாங்க, அந்த பொண்ணு இதுக்கு செட் ஆகுமான்னு எனக்கு தெரியலைன்னு சொல்ல. இப்போ ரவிக்குமார் சொல்கிறார், இல்லை அவ பரதநாட்டியம் முழுமையாக ஒரு கற்று கொண்ட ஒரு ஆளுண்டு. அப்புறம் ரஜினி யோசிக்கிறார், ஓகே இது செட் ஆகுமான்னு சொல்லி. அப்போ அதுக்கு பிறகு தெலுங்கு படத்துலேயும் உவாண்ட ஆக்டிங் உண்டு. அம்மன் ஒரு படம் ரிலீஸ் ஆயிருந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சாம் ஆண்டு. அந்த படத்துலேயும் உவாண்ட ஒரு துணிச்சலான ஆக்டிங் வந்து கே எஸ் ரவிக்குமார் கவர்ந்தன்னு தான் சொல்லுவாங்க. அதுக்கு பிறகுதான் கே எஸ் ரவிக்குமார் ரம்யா கிருஷ்ணனை தேர்ந்தெடுத்தார். அதுக்கு பிறகு ரம்யா கிருஷ்ணனை படத்துக்குள்ள கொண்டு வந்த பிறகு படம் எவ்வளோத்துக்கு பெரிய பெரிய மெகா இண்டஸ்ட்ரி ஹிட் ஆயினு சொல்லி உங்க எல்லாருக்கும் நான் சொல்லித்தான் தெரியணும்னு இல்லை, அது உலகத்துக்கே தெரியும். அதோட இந்த padayappa படத்தின் வெற்றியை பார்த்தோம்னா ஐம்பது வீதம் ரஜினிகாந்தின் ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் ஐம்பது பர்சன்டேஜ் ரஜினிகாந்தை சார்ந்தா அதே ஐம்பது பர்சன்டேஜ் ரம்யா கிருஷ்ணன் சார். அந்த நீலாம்பரி கேரக்டர், இந்த நீலாம்பரி கேரக்டர் எவ்வளவு வலுவான ஒரு உறுதியான கேரக்டர். அந்த கேரக்டரைசேஷன் அது வந்து ரம்யா கிருஷ்ணனால மட்டும்தான் முடியுமென்னு சொல்லி இந்த உலகமே சொல்லிச்சுது. வேற ஒருத்தருமே இந்த கேரக்டருக்கு செட் ஆகாது என்று சொல்லி சொன்ன இதுவும் இருக்கு. மெயின் ஆக்ட்ரஸ் ஓகே, அடுத்தது ஹீரோயின் வேணுமே, ஹீரோயின் வேணும்னு சொல்லிக்க அப்போ ரஜினி யோசிக்கிறார், ஒருவேளை மீனா ஓகேயா இருக்குமா இல்லை நக்மா ஓகேயா இருக்குமா என்று சொல்லி யோசிக்க அதுக்கும் பார்க்க முதல்ல அருணாச்சலத்தை நடித்த சௌந்தர்யா வந்து சௌந்தர்யா கேரக்டர் வந்து ஓகே இருக்குமான்ட்டு கே எஸ் ரவிக்குமார்னு சொல்கிறேன். அப்போ அவையிலும் வந்து சௌந்தர்யா கேரக்டர்கிட்ட போயிடும். அதுக்கு முதல் நான் இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். அதாவது மீனா கேரக்டர், மீனா இருக்கிறதானே ஆக்ட்ரஸ் மீனா, அவாவே வந்து இந்த நீலாம்பரி கேரக்டருக்கு நடிக்கிறதுக்கு முதல் சூஸ் பண்ணதுன்னு சொல்லி ரஜினிகாந்த் சொல்கிறார். ஆனால் அவ வந்து ஒரு ஹோம்லி கேரக்டர், ஒரு பதுமையான ஆளுண்டபடியாக அந்த கேரக்டருக்கு அவள் செட் ஆகாதால ரம்யா கிருஷ்ணனுக்கு போகுது. அதுக்கு பிறகு படம் சூப்பர் படம் சூப்பர் டூப்பர் ஹிட்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும். ஓகே, இந்த படத்தை பார்த்தோம்னா முதலாவதாக எடுக்கப்பட்ட முழுமையான அந்த அந்த ரன்னிங் டைம் வந்து நாலு மணி நேரத்திலிருந்து ஐந்து மணி நேரத்துக்கு இடைப்பட்டதாக தான் முதல் படத்தின் ரன்னிங் டைம் வருது. அப்போ அந்த பட அந்த டைம் வந்து கமலஹாசன் என்ன சொல்றாருண்டா, எங்களோட தமிழ் சினிமா இன்னும் இதுக்கு பழக்கப்படையில, அதனால நாங்கள் ஒரு ரெண்டரை மணத்தியாலமோ மூன்று மணத்தியாலமோ இந்த படத்தை முடிப்போம்னு சொல்லி கே எஸ் ரவிக்குமாருக்கு சொல்றேன். அப்ப சொன்ன பிறகு படம் வந்து சரியா ரெண்டு மணத்தியாலம் ஐம்பத்தி ரெண்டு நிமிஷமா படம் குறைக்கப்பட்டது. இந்த படத்துல முதலாவது அந்த ரம்யா கிருஷ்ணன் ஒரு கார் ஒன்று வருவா, ஒரு பென்ஸ் கார்ல வருவா. அந்த பென்ஸ் கார் வந்து கே எஸ் ரவிக்குமார் காரன்னு சொல்லி ரஜினிகாந்த் இப்போ சமீபத்திய இதுல இன்டர்வியூல சொல்லியிருக்கிறார். ஓகே, இப்போ ஏன் அந்த நாங்கள் padayappa ப படத்தை பற்றி நான் கதைக்கிறேன்னு சொல்லி சொன்னால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு வெளிவந்த padayappa சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பிறந்த தினத்தை முன்னிட்டு, அதாவது எழுபத்தி ஐந்தாவது பிறந்த தினம் மற்றும் ஐம்பதாவது ஆண்டு சினிமா துறை பயணத்தை முன்னிட்டு உலகெங்கிலும் ரீரிலீஸ் பண்ணியிருக்காங்க. உண்மையிலேயே அந்த திரைப்படம் வந்து அப்பவே, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டுலேயே அறுபது கோடிக்கு மேல, அதாவது கிட்டத்தட்ட அறுபது கோடிக்கு கிட்ட கலெக்ட் பண்ண படம். அதுக்கு முதல் இந்தியன் படம், அதாவது இந்தியன் படம் தான் தமிழ் சினிமாவில் ஒரு இண்டஸ்ட்ரி ஹிட்டா இருந்தது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு சங்கட்ட இயக்கத்திலையும் கமலஹாசன் நடிப்பிலையும் வெளியான இந்தியன் திரைப்படம் அப்ப ஐம்பது கோடி கிட்ட பட் ஐம்பது கோடி கிட்ட பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ட் பண்ணது. தமிழ் சினிமாவின் முதலாவது ஐம்பது கோடி கலெக்ட் பண்ண படம் இந்தியனா இருந்தது. அந்த இந்தியன் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனை பிறகு தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு வந்த padayappa படம் தகர்த்து உடைக்குது. அது அடுத்த ஒரு இண்டஸ்ட்ரி ஹிட் படமா ரஜினிகாந்த் நடித்த padayappa படம் அமையுது. இந்த padayappa படத்தை கிட்டத்தட்ட இருபத்தைந்து வருடங்களுக்கு பிறகு ரிலீஸ் பண்றாங்க. உண்மையிலேயே ரிலீஸ் பண்றது வந்து இது வந்து பெஸ்ட் டைமா ரிலீஸ் பண்ணணும். சில சில படங்களை ஒரு அஞ்சு தடவை நாலு தடவை ரெண்டு தடவை ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. ஆனா இந்த படத்தை பற்றி பார்க்க இந்த படம் வந்து சன் டிவிக்கு தான் சேட்டலைட் உரிமை போகுது. ஆனால் ரஜினிகாந்த் வந்து தான் ப்ரொடியூசராக இருந்தபடியால் அதுக்கான டெலிகாஸ்ட் டைமை வந்து ஒரு குறிப்பிட்ட வருஷத்துக்கு தான் அக்ரிமெண்ட் மாதிரி கொடுத்துருக்கிறார். ஏனென்று அவர் ஒரு இன்டர்வியூல சொல்றார், தான் வந்து இப்போ கூட தடவை வந்து டெலிகாஸ்ட் பண்றதுக்கு கொடுத்துருந்தேன்டா இப்போ ஆடியன்ஸுக்கு வந்து திருப்ப நான் தியேட்டர்ல ரிலீஸ் பண்ணிக்க அதை வந்து ஆடியன்ஸ் கொண்டாடுற மைண்ட் செட் வந்து அவங்களுக்கு இருக்காது. ஏன்னா அடிக்கடி ஆஹ் இந்த படம் அடிக்கடி சன் டிவியில போட்ட படம் தானே என்று சொல்லி அவங்களோட மைண்ட் செட் போயிருமன்றதுக்காக அவர் என்ன செய்தாருன்னா ஒரு பத்து வருஷமோ பதினஞ்சு வருஷத்துக்கு தான் அந்த கான்ட்ராக்டை கொடுத்தவர். அதுக்கு பிறகு சன் டிவியில் அந்த படத்தை நான் காணவே இல்லை. கடைசியா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தான் padayappa படத்தை ரஜினிகாந்த் அண்ணாத்த படம் வர்றதுக்கு முதல் ரிலீஸ் பண்ணியிருந்தார். அதுக்கு பிறகு இன்று வரைக்கும் அந்த படத்தை நாங்கள் பார்க்கவே இல்லை. ஓகே, அதான் ரஜினிகாந்த் சொன்ன விஷயம். இப்போ உலகம் பூராவே நிறைய திரையரங்குகள், அதாவது இந்தியாவில் மட்டுமே எழுநூறு திரையரங்கு கிட்ட இந்த padayappa படத்தை ரீரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ரீரிலீஸ் படம் வந்து இதுவரைக்கும் கில்லி கில்லி படம் கடந்த வருடம் ரிலீஸ் ஆயிருந்தது. அதுன்ற பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனை இந்த padayappa படம் வந்து உலகளவில் முறியடிச்சிருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது ஒரு உண்மையில ஒரு பெரிய ஒரு விஷயம் தான் சொல்லி சொல்லலாம். ஏண்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு வந்த படம்ன்றதால இது வந்து அதோட ரஜினிகாந்த் நடிச்ச படம்ன்றால இப்போ வந்து இப்போ இருக்கிற டூ கே கிட்ஸுக்கெல்லாம் அது பிடிக்குமான்னு சொல்லி அது அவரவற்ற மைண்ட் செட்டை பொறுத்து தான் இருக்கு. ஆனாலும் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு வெளியான இந்த திரைப்படத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ரிலீஸ் பண்ணிக்கே அதே வைப்போட அப்பேக்கு தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு இருந்த வைப் அதே அதே கொண்டாட்டத்தோட இப்பயும் இந்த படத்தை மக்கள் கொண்டாடுறது உண்மையிலேயே ஒரு ஆச்சரியத்துக்குரிய விஷயம் தான் சொல்லி சொல்லுவாங்க. இந்த படம் வந்து ரஜினி வந்து ஒரு சட்டை கிளியிற மாதிரி ஒரு ஃபைட் பண்ற சீன் பண்றோம். அதாவது கிளைமேக்ஸில் நீங்க பாத்தீங்கன்னா ரஜினி வந்து சட்டை கிளியிற மாதிரி ஒரு ஃபைட் சீன் ஒன்று நடக்கும். அது வந்து உண்மையிலேயே பிளான் பண்ணியோ எதேச்சியா எடுக்கப்பட்ட விஷயம் இல்லை. ரஜினி வந்து அந்த படத்தின் ஸ்டன் மாஸ்டரா இருந்த கனல் கண்ணன்ட்ட சொல்றார், சார் இப்படி நாங்கள் இந்த சீன் பண்ணா அப்படி நல்லா இருக்குமே என்று சொல்லி சொல்ல அப்ப எல்லாருமே சிரிச்சிட்டுட்டோம். ரஜினி வந்து இப்ப சமீபத்துல கொடுத்த இன்டர்வியூல சொல்றார், எல்லாரும் சிரிச்சிட்டோம், சார் நீங்களா சார் சட்டை கழட்டி போட்டா சொல்லி ஒரு நக்கலோட பார்த்தேன் மாதிரி சொல்றார். ஆனா தான் அதுக்கு பிறகு கொஞ்சம் தன்னை பொடி எல்லாத்தையும் கொஞ்சம் ஃபிட் ஆக்கிட்டு தான் அதை செய்த பிறகு சார் நல்லா இருக்கே சார் என்று சொல்லி சொன்னாண்டு ரஜினிகாந்த் சொல்லியிருக்கிறார். அதுவும் இந்த படத்தின் ஒரு அன்னோன் ஃபேக்ட்ஸா நாங்கள் பார்க்குறோம். இந்த படத்துல ஒரு முக்கியமான சுவாரஸ்யமான விஷயத்தை நாங்கள் பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு அப்ப ஜெயலலிதா ஆட்சியில இருக்கிறா. அப்ப ரஜினிக்கும் ஜெயலலிதாவுக்கும் நிறைய சண்டைகள் நடக்குது. அப்ப ரஜினி வந்து ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுக்குறார், பேட்டி ஒன்று கொடுக்குறார். இப்படி ஜெயலலிதா வந்து இப்படி செய்யறா, அது பிழையான விஷயம்னு சொல்லி ஜெயலலிதா ஆட்சியில இருக்கேக்கே ரஜினிகாந்த் வந்து அப்படி ஒரு ஒரு பேட்டியை வந்து கொடுத்துருக்கிறார். அப்ப இந்த படம் வந்து ஆஹ் ஜெயலலிதாவை குத்துற மேலதான் இந்த படம் பெற போகுதுன்னு சொல்லி பத்திரிகைக்காரெல்லாம் எழுதிட்டான். அப்போ ஒரு இந்தியா தாண்டி உலகம் பூராவே padayappa படத்துக்கு அவ்வளவு வெயிட்டிங், எப்படா படம் பெறும் எப்படா படம் பெறும். ஏன்னா அந்த அரசியல் சண்டையை வச்சு ஜெயலலிதாவை தாக்குற மாதிரி தான் ரஜினின்ற படம் அமையும் அமையும்னு சொல்லி அப்ப அந்த பத்திரிகைக்காரெல்லாம் எழுத வலிக்கிட்டான். அதுக்கு பிறகு உலகமே ஒரு எதிர்பார்த்திருந்தது. அதுக்கப்புறம் படம் ரிலீஸ் ஆயினா பிறகு ஜெயலலிதா ரஜினியையும் கே எஸ் கே எஸ் ரவிக்குமாரையும் கூப்பிட்டு தன்னை வீட்டை பர்சனலாக கூப்பிட்டு பாராட்டினான்னு சொல்லி சமீபத்துல இந்த படத்தின் ஒரு இணை இயக்குனராகவும் இந்த படத்துல நடித்த ஒரு நடிகராக இருந்த ரமேஷ் கண்ணா அவர்கள் ஒரு இன்டர்வியூ வந்து சொல்லியிருக்கிறார். இந்த படத்தின் கிளைமேக்ஸ் வந்து ரெண்டு கிளைமேக்ஸ் இருக்கு. முதலாவது கிளைமேக்ஸ் வந்து கே எஸ் ரவிக்குமார் சொல்றார், நீலாம்பரி கேரக்டர் வந்து உங்களோட மன்னிப்பு கேட்கிற மாதிரி இருக்கட்டும்னு சொல்லி. ஆனா ரஜினி சொல்றார், அதுல வர நீலாம்பரி கேரக்டர் ஒரு பவர்ஃபுல்லான கேரக்டர், ஒரு ஆணவம், ஒரு ஒரு தானன்ற ஒரு ஈகோ கெத்து என்ற கெத்து இருக்கிற கேரக்டர். அந்த கேரக்டர் மன்னிப்பு கேட்கறது வந்து ஆடியன்ஸ் வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டாங்கன்னு சொல்லி ரஜினி சொல்றார். அவ தன்னை தானே தன்னை சாகிற மாதிரி, அந்த துவக்கால சுட்டு சாகிற மாதிரி ஒரு கிளைமேக்ஸ் வைப்போம்னு ரஜினி சொல்றார். அப்ப ரஜினியின் பரிந்துரையில வைக்கப்பட்ட கிளைமேக்ஸை கே எஸ் ரவிக்குமார் கடைசியா வச்ச கிளைமேக்ஸ். அதுக்கு பிறகு படம் வந்து ஒரு இண்டஸ்ட்ரி ஹிட்டா இருந்தது. இது போன்ற சினிமா தொடர்பான அன்னோன் ஃபேக்ட்ஸ் மற்றும் சினிமா தகவல்கள் போன்ற விடயங்களை பார்வையிடுவதற்கு நீங்கள் Cinecolours சேனலினை சப்ஸ்கிரைப் செய்து வைத்திருங்கள்.